ஹலோ,
சார் வணக்கம் சார்.
நாங்கள் கீழக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம். ஹலோ,
ஆ சொல்லுங்கள் மேடம். ஆ சொல்லுங்கள்.
ஆ இன்ஸ்பெக்டர் சார் இருக்காங்களா ஸ்டேஷனில்?
இல்லை.
அப்போ சார்கிட்ட நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம், அதை நீங்கள் கொடுங்க. சிஎம் செல்லேருந்து பெட்டிஷன் வந்ததுக்கு அவங்க எங்களை கூப்பிடவே இல்லை. கூப்பிடாமையே எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. கூப்பிட்டு விசாரணை பண்ணாமல் எப்படி ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க? இது வரைக்கும் எங்களுக்கு போலீஸ் மூலமாக எந்த தகவலுமே கொடுக்கல. நானாக ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு பிசி சாரை விட்டு எங்ககிட்ட பேச சொன்னாங்க. பிசி சார் எல்லா தகவலையும் கேட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் அந்த சாருமே எங்களுக்கு எந்த தகவலையுமே கொடுக்கல. எல்லாமே நாங்களாக தான் கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம் உங்ககிட்ட. மற்றபடி ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கல. ஒரு பெட்டிஷன் இல்லை, ரெண்டு பெட்டிஷன் இல்லை, எவ்வளவோ பெட்டிஷன் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அன் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கோம் எக்ஸ் தலைவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஒரு பெட்டிஷன் கூட ஒரு இன்ஸ்பெக்டர் கூட நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து இப்போ எவிடன்ஸ் காட்ட முடியுமா? அதே மாதிரி இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் சாரும் வந்து இது வரைக்கும் எங்களை என்கொயரி வர சொல்லி கூப்பிடவே இல்லை. ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு நாங்களா பெட்டிஷன் வந்துச்சா பெட்டிஷன் வந்துச்சான்னு கமிஷனர் ஆஃபீஸ் கேட்கறதும், ஏசி ஆஃபீஸ் கேட்கறதும், சிஎம் ஆஃபீஸ்ல போய் கேட்கறதும், கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் கேட்கறதும், இப்படியே நாங்க நடந்துட்டு இருக்கோமே தவிர ஒரு நாள் கூட எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நீங்களா கொடுத்ததே இல்லை. இப்ப வரைக்கும் எங்களுக்கு தகவல் கொடுக்கல. நானா கால் பண்ணி அந்த பிசி சார் கிட்ட கேட்ட பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னு சொ சொல்றாரு. விசாரிக்காம எப்படி நீங்க எஃப்ஐஆர் போடுவீங்க? இன்ஸ்பெக்டர் சாரை எங்ககிட்ட பேச சொல்லுங்க. இல்லைன்னா ஃபர்தரா இப்ப நாங்க வந்து மூவ் பண்ணுவோம் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு சாரை என்கிட்ட பேசணும். இப்ப நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்க நீங்களுமே வந்து என்ன நடந்துச்சுன்னு சார் கிட்ட கேட்டு எனக்கு தகவல் கொடுக்கணும். ஹலோ ஹலோ,
ஹலோ,
என்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க? நாங்க பேசிட்டோம், நீங்க தான் ஆன்சர் பண்ணணும் எங்களுக்கு.
நீங்கள் தான் பேசி முடிச்சிட்டீங்களா? அப்புறம் நான் என்ன சொல்கிறது?
நீங்க கேட்டு தகவல் சொல்லணும் எங்களுக்கு. நீங்க சார் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்றேன், இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இல்ல நாங்க சொல்ல முடியாது, ஏதாவது எங்களுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும்ல.
அதாம்மா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் என்ன ஆன்சர் பண்ணுறது?
ஆ
நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே.
நான் பேசி முடிக்கல. எங்க பக்கம் என்ன தகவலோ அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க என்ன